இயக்குனருக்கே தெரியாது கதையில் ட்விஸ்ட். Amstrong வழக்கில் எதிர்பாராத திருப்பம். பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் Amstrong கொலை வழக்கில் தொடர்புடைய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வரும் சூழலில் அடுத்தடுத்த ட்விஸ்ட் நடந்து வருகிறது. அந்த வகையில் பிரபல ரவுடியான சம்பவம் செந்திலின் கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன் வெளிநாடு தப்பி சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்போது சினிமா பக்கம் இந்த தொடர்பு சென்றிருப்பது பரபரப்பை கொடுத்துள்ளது. சென்னையில் கடந்த மாதம் முன்பு வெட்டி கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் Amstrong கொலை வழக்கில் இதுவரை பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிமுக நிர்வாகி, திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர், பாஜக நிர்வாகி என தொடர்ந்து அரசியல் பின்புலத்தில் உள்ளவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அந்த நேரத்தில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் என்பவரை விசாரணைக்கு அழைத்து சென்றபோது தப்பிக்க முயற்சி செய்ததாக அவரை காவல்துறையினர் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். இதுவே பல சந்தேகங்களை ஏற்படுத்திய நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்த அஸ்வதாமன் கைது செய்யப்பட்டார். அவர் கொடுத்த தகவலின் பேரில் அவரது தந்தையான பிரபல ரவுடி நாகேந்திரன் கைது செய்யப்பட்டார். இவர்கள் இருவரிடமும் விசாரணை நடத்திய அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை ஆந்திராவில் கைது செய்தனர் தனிப்படை போலீசார். தினமும் புது புது நபர்களை கைது செய்யும் காவல்துறை மூலம் விரைவில் தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விசாரணைக்கு காவல்துறை கைது நடவடிக்கை மட்டுமே மேற்கொண்டு வந்தது. ஏற்கனவே Amstrong கொலை வழக்கில் கொலையாளிகள் தானாகவே ஆஜரானதும் கொலைக்கான பின்னணி பலவிதமாக பேசப்பட்ட நிலையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோர் தலைமறைவாக இருந்து வருவதாக கூறப்பட்டது. பத்து தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் அவர் குடும்பத்துடன் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றதாக தகவல் வந்துள்ளன. சம்போ செந்தில் கூட்டாளியாக மொட்டை கிருஷ்ணன் இருக்கிறார். இவர் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட ரவுடி தொழிலிலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் சினிமா துறை பக்கம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டுள்ளது. ரவுடி மொட்டை கிருஷ்ணனுடன் தொடர்பில் இருந்ததாக இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரின் மனைவியான மோனிஷாவிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. இது தற்போது இல்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த விசாரணை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இந்த தகவல் தற்போதுதான் ஊடகத்தில் வெளியாகியிருக்கிறது. மொட்டை கிருஷ்ணனோடு தொடர்ந்து பலமுறை மோனிஷா தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இதனை கண்டறிந்த போலீசார் அவரை நேரில் வரவழைத்து எதற்காக பேசினீர்கள், எத்தனை முறை பேசியிருக்கிறீர்கள், என்ன விவகாரம் குறித்து பேசப்பட்டது என கேள்விகளை அடுக்கடுக்காக எழுப்பியிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அவர் பேசியதற்கான ஆதாரங்களை காட்டி பல்வேறு கேள்விகளை எழுப்பியதாக கூறப்படுகிறது. ஆனால் மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞர் என்பதால் தங்கள் வழக்குகள் தொடர்பாக மட்டுமே அவரிடம் பேசியதாகவும் மற்றபடி அவருக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என மோனிஷா விளக்கம் அளித்திருப்பதாக தெரிகிறது. இதனால் மோனிஷாவின் விளக்கத்தை அடுத்து இயக்குனர் நெல்சனிடம் விசாரணை தொடங்கலாம் என கூறப்படுகிறது. இதனால் சினிமா துறை பக்கமும் போலீசார் விசாரணை மேற்கொள்ள வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.